அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் நல்ல தலைப்பில் பயனுள்ள தகவலை காணலாம். ஒரு குடும்பத்தில் தீராத ஆசை தீர்த்து வைக்கும் சக்தி யார்? எல்லோருக்குமே ஆசை இருக்கிறது. அந்த ஆசையை குடும்பம் அப்படின்னா பெற்றோர்கள், அவர்களுக்கு பிறக்கின்ற பிள்ளை, இதில் அந்த தீராத ஆசையை தீர்த்து வைக்கும் சக்தி யார்? இவர்கள் ஆசையை யாராலும் தீர்க்கவே முடியாது. இந்த பதிவில் பலன்கள் காண்போம். இது மேஷம் முதல் மீனம் வரை 12 ராசி என்பதற்குமே பயனுள்ளதாக இருக்கும். கடைசி வரை முழுவதும் கேட்டு பயன்பெறுங்க. உங்களுக்கு தெரியாத, அறியாத, புரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. நன்றி. ஒரு குடும்பத்தில் தீராத ஆசை தீர்ப்பது பெற்றோர்களா அப்படின்னா, ஒரு குடும்பத்தை கட்டி காப்பது, நிர்வகிப்பது பெற்றோர்களுடைய கடமை. திருமணம் செய்து குழந்தை பெற்றுக்கும்போது அந்த குழந்தைக்கு உணவு, உடை, படிப்பு, அந்த குழந்தை சம்பாதிக்கும் வரை பெற்றோர்களுடைய பொறுப்பு இருக்கிறது. அதனால் ஒரு குடும்பத்தினுடைய ஆசையை நிறைவேற்றுவதற்கு பெற்றோர்களுக்கும் பெரும்பாலும் சம்பந்தம் இல்லை. முப்பாட்டனார், நான் 2-3 ஏக்கர் காடு வாங்கணும்னு நினச்சேன், அல்லது பங்களா போல் வீடு கட்டணும்னு நினச்சேன், காரு, பைக்கு, வண்டி வாகனங்கள் ஓட்டணும்னு நினச்சேன் அப்படின்னு முப்பாட்டனார் நினச்சிருப்பார். அவருடைய ஆசையை நிறைவேற்றாமல் இருந்திருக்கும். அதே மாதிரி அப்பாவும் நினச்சிருப்பார். அந்த ஆசை இல்லாமல் யாரும் இல்லை. அவரவருக்கு உண்டான பொறுப்பை தட்டி கழிக்கும் போது ஆசை நிறைவேறாமல் போயிட்டு இருந்திருக்கும். மண்ணில் பூமியில் மனிதனாக பிறந்த அனைவரும் அவரவர் பொறுப்பை உணர்ந்து செயல்பட்டாங்கன்னா கொலை, கொள்ளை, திருட்டு, நாட்டில் கெட்ட சம்பவங்கள்லாம் நடக்காமல் இருக்கும். குடும்பத்திற்கு மூத்த மகன் தாய் தகப்பன் பேச்சை கேட்டுக்கிட்டு ஒழுக்கமாக இருந்துச்சுன்னா அந்த குடும்பம் தலை நிமிர்ந்து நடக்கும். அதே தருதலையாக சாராயம் குடிச்சிக்கிட்டு தான் போக்கில் சுற்றுச்சுன்னா அந்த குடும்ப நபர்கள் வந்து ஜோசியமே பார்க்க தேவையில்ல. அந்த குடும்பத்தில் வந்து 1008 பிரச்சனை இருக்கும். ஒரு குடும்பத்தில் முன்னோர்கள் ஆசையும் பெற்றோர்கள் ஆசையும் உடன் பிறந்தவர்கள் ஆசையும் நிறைவேற்றும் சக்தி குடும்பத்தில் பிறக்கக்கூடிய இளைய மகனுக்கு உண்டு. முன்னோர்கள் ஆசையும் பெற்றோர்கள் ஆசையும் உடன் பிறந்தவர்கள் ஆசையும் நிறைவேற்றும் சக்தி அந்த குடும்பத்தில் பிறக்கக்கூடிய இளைய மகனுக்கு உண்டு. எங்கள் குடும்பத்தில் மகன் வாரிசு இல்லை, பெண் வாரிசு தான் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு, எங்கள் ஆசை நிறைவேறுமா அப்படின்னு கேட்கக்கூடியவர்களுக்கு, உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் கடகம் விருச்சிகம் மீனராசியில் பிறந்திருந்தார்கள் என்றால் உங்கள் குடும்பத்தில் தீராத ஆசையை தீர்த்து வைக்கும் சக்தி அவர்களிடம் உண்டு. அதாவது கடகம் விருச்சிகம் மீனராசியில் பிறந்த பெண்கள் குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆசைகளை, தீராத ஆசைகளை நிறைவேற்றி வைப்பார்கள். அல்லது எங்கள் குடும்பத்தில் நான் வந்து ஒரே மகன்தான், அண்ணனும் இல்லை தம்பியும் இல்லை உடன் பிறந்தவரும் இல்லை, நான் ஒரே ஒருத்தர் தான் இருக்கிறேன் அப்படின்னா எனக்கு வந்து அந்த சக்தி இருக்குதா அப்படின்னா, ஒழுக்கமாக இருந்தால் உங்களுக்கும் அந்த சக்தி உண்டு. நீங்கள் வந்து கூடாத நட்புடன் கேடாகி திரிஞ்சிங்கன்னா இருக்கின்ற வீடு காடு கரையெல்லாம் விற்றுட்டு வாடகை வீட்டில் வசிக்க வேண்டியதுதான். ஒரு குடும்பத்தில் பெற்றோர்களுக்கு பிறக்கும் இளைய மகனுக்கு தீராத ஆசைகளை தீர்க்கும் சக்தி உண்டு. இதை வந்து பெற்றோர்கள் புரிந்து கொள்ளுங்க. எல்லா குடும்பத்திலையும் பிறக்கின்ற தலைச்ச மகன் முதல் பிள்ளை வந்து பெரும்பாலும் நாம் பார்த்த வகையில் பெற்றோர்கள் தாய் தகப்பன் பேச்சை கேட்பதே கிடையாது. தான் வழியில் சுற்றி கொண்டிருக்கிறது. குடும்பத்தில் பிறக்கக்கூடிய இளைய மகன் தாத்தாவுடைய ஆசையும் பெற்றோர்கள் ஆசையும் உடன் பிறந்தவர்கள் ஆசையும் நிறைவேற்றும் சக்தி அந்த இளைய மகனுக்கு உண்டு. முதல் விஷயம், எல்லோருமே வந்து முதல் விஷயமா பணம் சம்பாதிப்பது, வீடு வண்டி வாகனம் நிலபுல சொத்து வாங்குவது, நல்லா வீடு கட்டணும், நல்ல இருப்பிடம் இருக்கணும் அப்படின்னா அந்த இளைய மகன் அதையெல்லாம் நிறைவேற்றுவதற்கான சக்தி அவரிடம் உண்டு. அந்த ஆசையை வந்து இளைய மகன் வந்து நிறைவேற்றி விடுவார். அவருடைய காலத்தில், பெற்றோர்கள் இருக்கின்ற காலத்தில் நிறைவேற்றுவதற்கான சக்தி இளைய மகனுக்கு உண்டு. இதை வந்து உங்கள் அனுபவத்தில் நீங்கள் பார்த்து தெரிந்து கொள்ளலாம். சரி, இவர்கள் ஆசையை யாராலும் தீர்க்கவே முடியாது. இந்த 6 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுடைய ஆசையை நிறைவேற்ற யாரும் முன் வர மாட்டாங்க.
அதாவது சூரிய பகவானுடைய கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், குரு பகவானுடைய புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி, இந்த 6 நட்சத்திரத்தில் இளைய மகனாக குடும்பத்தில் பிறந்துவிட்டால் இவர்கள் ஆசையை யாரும் கேட்கவும் மாட்டாங்க, யாரும் நிறைவேற்றவும் முன்வர மாட்டாங்க. இந்த 6 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் மற்றவர்கள், அதாவது தீராத கடனில் இருப்பவர்கள், காடு, வீடு, மனை, ஃபேக்ட்ரி விற்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கக்கூடியவர்கள், இந்த 6 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவர்களுக்கு ஆலோசனை சொல்லும்போது அல்லது அவர்களிடம் வேலைக்கு போகும்போது தீராத கடனும் இந்த 6 நட்சத்திரத்தில் பிறந்தவர்களால் தீர்த்து வைக்க முடியும். இவங்க அவங்ககிட்ட வேலைக்கு போனாவே போதும். ஒரு ஃபேக்ட்ரி விற்கிற மாதிரியான சூழ்நிலையில் இருந்தாலும், ஒருவர் வீடு, காடு, நிலம் எல்லாம் விற்கிற மாதிரியான சூழ்நிலையில் இருந்தாலும், தலைக்கு மேலே கடன் இருந்தாலும், கிருத்திகை, உத்திரம், உத்திராடம், புனர்பூசம், விசாகம், புரட்டாதி இந்த 6 நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அவர்களுக்கு ஆலோசனை சொன்னாலும் சரி, அவர்கள் கூட இருந்தாலும் சரி, அல்லது அவர்களிடம் வேலைக்கு போனாலும் சரி, தலைக்கு மேலே இருக்கக்கூடிய கடனும் குறைவதை கண்கூடாக பார்க்க முடிகிறது. கடனை கட்டி வட்டிக்கு விடக்கூடிய நிலைக்கு பணக்காரனாவதையும் கண்கூடாக பார்க்க முடிகிறது. குடும்பத்தில் தீராத ஆசை தீர்த்து வைக்கும் சக்தி இளைய மகனுக்கு உண்டு. பெரும்பாலும் இளைய மகனுக்கு தான் தாத்தா முப்பாட்டனார் செய்த பாவமும் அவர் தலைமையில் தான் உட்காருது. அவர் தான் பாவ மூட்டையை சுமந்து கொண்டு தத்தளிக்கக்கூடிய அமைப்பும் குடும்பத்தில் இளைய மகனாக பிறக்கக்கூடியவர்களுக்கு தான் பெரும்பாலும் இருக்கிறது. இது அனுபவபூர்வமாக கண்ட உண்மை. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட வருகின்ற ஆல் பட்டன் அழுத்திங்க. உங்களுக்கு அறியாத, புரியாத, தெரியாத ரகசியங்கள் ஜோதிடம் மூலம் தினந்தோறும் நம்முடைய சேனலில் வழிகாட்டப்படும். உடனுக்குடன் நம்முடைய சேனலை பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.